சோசர ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாட்சியின் வேளையில் இதே போல தான் நம்ம சிந்தை மூலமாக நம்ம பிள்ளைகள் வாழ்க்கையில் ஏற்படுகிற மாற்றத்தை தான் நான் இன்றைக்கி ஒரு சாட்சியாக உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள போகிறேன். ரொம்ப ரீசெண்டாக நடந்த ஒரு காரியம். எங்கள் சர்ச்சில் எப்போவுமே செல் குரூப் அப்படின்னு நடக்கும். அதாவது ஃபேமிலிஸாக இணைந்து ஜெபிக்கிற ஜெபம் அது. அப்போது பிள்ளைகள் வந்து அதில் ரொம்ப விருப்பப்படலை. ஆனால் ஒரு 2 தடவை அந்த ஜெபத்தை அட்டன் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஆர்வம். அன்றைக்கி குடும்பமாக போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். காலையிலேயே என் வந்து என்னுடைய மூத்த மகா சொல்லிட்டா, இல்லைம்மா நான் வரல, எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்ட்டா. ஆனால் என்னுடைய இளைய மகள் வந்து ரொம்ப சந்தோஷமாக அதுக்கு தயாராகி ட்ரெஸ் எல்லாம் கூட எடுத்து வச்சுட்டா. வியாழக்கிழமை நைட்டே ட்ரெஸ் எல்லாம் கூட எடுத்து வச்சுட்டு ஸ்கூலுக்கு போயிட்டா. ஸ்கூல்லேருந்து அவங்க திரும்பி வரும்போது பெரியவளும் சொல்கிறா, சின்னவளும் சொல்கிறா, நாங்கள் 2 பேருமே ஜெபக்கூட்டத்துக்கு வரல அப்படிங்கிறாங்க. நான் ஏற்கனவே அந்த ஜெபக்கூட்டத்தில் நடக்கிற சகோதரிக்கிட்ட சொல்லிட்டேன், நாங்கள் குடும்பமாக வாரோன்னு சொல்லிட்டேன். என் பிள்ளைகள் இருவரும் வரலைங்கிறாங்க. ஒரு பக்கம் என் கணவர் பிள்ளைகள் வரல, அதனால் நானும் வரல, நான் பிள்ளைகளை பார்த்துக்கிறேன், நீ வேண்டா போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. அவள் டயர்டாக இருக்குங்கிறா என் சின்ன மகா. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் அவளை வந்து விளாட கூப்பிட்டு வந்தோடனே நான் வந்து பார்க்குக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. பார்க்குக்கு போக உனக்கு வந்து உடம்புல பலன் இருக்குது, ஆனால் ப்ரேயர் மீட்டிங்க்கு வர உனக்கு உடம்புல பலன் இல்லையா, நீ பார்க்குக்கு போகக்கூடாது, நீ ப்ரேயர் மீட்டிங்க்கு வரலைன்னா நீ பார்க்குக்கும் போகக்கூடாதுன்னு கத்துனா, அழுனா, அழுதா. நான் ரொம்ப பிடிவாதமாக சொன்னேன். என் பெரிய மகள்கிட்டையும் கண்டித்தேன். அப்புறம் அவங்க முடியாதுங்கும்போது எனக்கு கோவம் வந்து தாட்டு போட்டுன்னு கத்த ஆரம்பிச்சிட்டேன். நான் சொன்னால் கேட்க மாட்டீங்க, வைக்க மாட்டீங்கன்னு அப்படி இப்படின்னு கத்துட்டேன். அப்புறம் என் கணவர் கிச்சனுக்கு வந்தார். நீ ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக ஃபோர்ஸ் பண்ணுற பிள்ளைகளை, இது சரி கிடையாது. நீ ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் இருக்கிறது சரிதான், ஆனால் அதுக்காக பிள்ளைகள் வந்து சொல்கிறத நீ காது கொடுத்து கூட கேட்காம, நான் நினச்சேன், நான் சொல்லிட்டேன், நான் நினச்சது தான் நடக்கணும்னு நினைக்கிறேன், இவ்வளவு தூரம் நீ வயலண்ட்டாக, நான் இன்னும் கொஞ்சம்லாம் கத்துனேன், நீ இப்படிலாம் வயலண்ட்டாக பிஹேவ் பண்ணுறது சரியில்லை, பிள்ளைகளுக்கு அந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை குறித்து ஒரு நெகட்டிவ் இம்பேக்டை நீ க்ரியேட் பண்ணுற அப்படின்னு என் கணவர் வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. அன்றைக்கி காலையில் தான் அந்த ப்ரேயர் மீட்டிங்காக ஜெபிக்கும்போது கர்த்தர் எனக்கு கொடுத்த வார்த்தை என்னென்னா, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவ ஆவியினாலே ஆகும் அப்படின்னு. சில நாளைக்கு முன்பாக எங்களுடைய சர்ச்சில் பெண்கள் கூடுகையில் அந்த எங்களுடைய ஊழியர் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது என்னென்னா, இந்த காலத்தில் பிள்ளைகள்கிட்ட நம்ம காலத்தில் மாதிரி கண்டிச்சோ அடிச்சோ சத்தம் போட்டோ மிரட்டியோ எந்த ஒரு காரியத்தையும் செய்ய வைக்க முடியாது. நம்ம ஒரு காரியம் கடுமையாக பேசிட்டா அந்த பிள்ளைகள் நம்மளை விட்டு ரொம்ப தூரம் போகிற ஒரு நிலைமையில நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதனால் ஞானத்தோடு பிள்ளைகளை கையாள நம்ம கர்த்தர்ட்ட வந்து ஞானத்தை கேட்கணும். பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்கணும். ஜெபிச்சு ஜெபிச்சு தான் பிள்ளைகளை மாற்றணும் ஒழிய நம்ம பலத்தினால மாற்றக்கூடாது. இதெல்லாம் கர்த்தர் வந்து நினைவுக்கு கொண்டு வருகிறார். அப்போ அந்த சகோதரி வந்து எங்கிட்ட சொன்னது என்னென்னா, என் பிள்ளைகள் இப்படி வந்து உகந்ததில்லாத ஒரு காரியங்கள் பண்ணும்போது நான் எப்படி அந்த பிள்ளைகளை ஹேண்டில் பண்ணுவேன்னா, என் பிள்ளைகளுக்கு பிடித்ததை நான் சமைச்சு கொடுக்கறது, என் பிள்ளைகளுக்கு சமாதானத்தோடு என் பிள்ளைகளோடு நடந்து கொள்கிறது அவர்கள் இருதயத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் பெண்களாகிய நாம், அதுவும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் கர்த்தரை பின்பற்றுகிற குடும்ப தலைவராக, அதாவது தலைவியாக இருக்கிற நாம ஞானத்தோடு நம்ம குடும்ப உறுப்பினர்களை நம்ம வந்து கையாளணும்னு சொல்லி கொடுத்ததெல்லாம் கர்த்தர் அப்படி கோர்வையாக ஞாபகப்படுத்துகிறேன். என் கணவர் வந்து சொல்கிறாரு, காலையில் ஜெபிக்கும்போது வந்த வசனம், அன்னைக்கு போதகர் மூலமாக சொன்ன வசனம், இதெல்லாம் நினைவுக்கு வருது. அப்போ நான் என்ன செஞ்சேன், என் மகளுக்கு டீயும் பிஸ்கட்டும் ரொம்ப பிடிக்கும். உடனே அதை ரெடி பண்ணி அவளுக்கு போய் கொடுத்தேன். எந்த ஒரு கோபமும் இல்லாமல், எந்த வித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல், நீ குடுறா, நீ என்ஜாய் பண்ணுடா அப்படின்ட்டு அதை சாப்பிட, அவள் ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருந்தா நீ சாப்பிட்றானே. என் சின்ன மகளை நீ வேணா பார்க்குக்கு போயிட்டு ஒரு 7:15க்கு வா அப்படின்னு அவளை அனுப்பிச்சி விட்டுட்டேன். அப்போது அதுக்கப்புறம் எனக்குள்ளே ஒரே பொறுமலாக இருந்தாலும், கர்த்தர் நீ அமைதியாரு, நீ வந்து ஆவியினால தான் ஜெயிக்க முடியும், பலத்தினால ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறத கற்றுக் கொடுத்தார். அப்போது அமைதியெல்லாம் நான் பாட்டு இருந்துட்டேன். 7:15 கிட்ட என் கணவராக வந்தார். வந்து என்னம்மா நம்ம கிளம்பலாமா அப்படின்னு என் மகா கிட்ட கேட்கும்போது, சரிப்பா அப்படின்னு ஒத்த வார்த்தை பேசலை, அவள் போய் கிளம்ப போயிட்டா. விளையாட போன என் ரெண்டாவது மகளும் திரும்ப வந்து, சரிம்மா நானும் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்பி குடும்பமாக நாங்கள் வந்து அன்னைக்கு ஜெபக்கூட்டத்துக்கு போனோம். நான் வந்து கடுமையாக பேசும்போது நடக்காத ஒரு காரியம், என் கர்த்தர் எனக்கு கொடுத்த வார்த்தையின்படி நான் அமைதலோடு கர்த்தாவே நீங்கள் இதை பார்த்துக்கோங்கன்னு அவர்கிட்ட கொடுத்துட்டு நான் நடக்கும்போது என் பிள்ளைகளுடைய செயலில் இருக்கிற மாற்றத்தை நான் பார்த்தேன். என் கடுமையான கோபமான வார்த்தைக்கு மாறாத அவர்களுடைய உள்ளம், நான் அவர்கள்கிட்ட அன்பாக நடக்கும்போது ஏற்பட்ட மாற்றத்தை நான் பார்த்தேன். அப்போ நான் வந்து இந்த சாட்சியின் மூலமாக நான் உங்ககிட்ட சொல்கிறது என்னென்னா, நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃப் ரொம்ப இம்பார்ட்டண்ட், ஆலயம் ரொம்ப இம்பார்ட்டண்ட், பைபிள் ரீடிங் ரொம்ப இம்பார்ட்டண்ட். நான்லாம் எங்கள் அப்பா 10 அடி அடித்தாலும் ஒரு வார்த்தை ஏறிட்டு பார்க்காம நான் வந்து குனிஞ்ச தலையோடு நிற்பேன். எங்கள் அப்பா ஒத்த வார்த்தை சொன்னால் ஓடி போய் என்னன்னு கேட்பேன். இப்படிலாம் நமக்கு நம்ம நிறைய சொல்லுவோம். ஆனால் இப்போ இருக்கிற காலத்தில் அப்படி நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்னா அது வந்து 100% நடக்க வாய்ப்பு குறைவு. ஏன்னா பிள்ளைகளுடைய என்விரான்மெண்ட்டாக இருக்கும், பிள்ளைகள் படிக்கிற காரியமாக இருக்கட்டும், பிள்ளைகள் சேர்ந்து அவங்க வந்து சூழ்ந்து இருக்கிற நண்பர்களுடைய வட்டாரமாக இருக்கட்டும், பிள்ளைகள் பார்க்குற காரியங்கள், ஏன்னா நிறைய பேரை பார்க்குறாங்களா அந்த காரியங்களாக இருக்கட்டும், இப்படி நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுடுச்சு. அப்போ நம்மளால் என்ன செய்ய முடியாதுன்னா, அடித்தல் மூலமாகவோ கண்டிக்கிறதன் மூலமாக மாத்திரம், அதுக்காக அடிக்கக்கூடாது கண்டிக்கக்கூடாதுன்னு சொல்ல, அதன் மூலமாக மாத்திரம் ஜெயத்தை ஏற்படுத்திட முடியும் அப்படிங்கிற எண்ணத்திலிருந்து நம்ம தூரமாக இருக்கணும். நான் அன்போடு நடந்து சமாதானத்தோடு அந்த பிள்ளைகளை அணுகிறதன் மூலமாக அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நான் நிரந்தர மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்னு நம்ம வந்து பிலீவ் பண்ண ஆரம்பிக்கணும்.
ஏன்னா அது நமக்கு நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்கும். நான் சொல்லி நீ கேட்கல, அம்மா இவ்வளோ தூரம் சொல்கிறேன், எனக்கு மதிப்பே இல்லையா, கம்பெடு அப்படின்னோடனே நம்ம டப்புன்னு எடுத்து 4 விளாசு விளாசிடலாம். அது வந்து அன்னைக்கு உதவும். ஆனால் பிள்ளைகள் வாலிப நாட்களில் இது உதவுமா? பிள்ளைகள் 20 வயசில் உதவுமா? 25 வயசில் உதவுமா? நம்ம இன்னைக்கு என்ன பிள்ளைகளுக்குள்ளே கொண்டு வர்றோமோ அதுதான் அவர்கள் வாழ்நாள் ஃபுல்லாக வந்து ஏற்பட போகுது. அப்போ அதுக்கு கர்த்தர்கிட்ட தான் நம்ம ஜெபித்து ஞானத்தை பெற்றுக்கொள்ளணும். என் பிள்ளை சொன்ன பேச்சு கேட்க மாட்டேக்கா, ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு ரொம்ப தூரமாக இருக்கா, பைபிள் படிக்கிறதுக்கு எரிச்சப்படுறா, சர்ச்சுக்கு வர எரிச்சப்படுறா, நான் வந்து ஏன் கீழ்ப்படிதல் கூட அவளுக்கு ரொம்ப எரிச்சலாக இருக்குது அப்படின்ட்டு நம்ம பிள்ளைகளை குறித்து என்னென்னலாம் நம்மளுக்குள்ள ஒரு பொறுமல் இருக்கோ அதையெல்லாம் பிரம்பை கையாளாதவன் மகனை பகைக்கிறான்ங்கிற வசனத்தை மட்டும் வச்சு பெரம்பை வச்சு அடிச்சுக்கிட்டே இருந்தோன்னா ஒரு காலத்தில் பெரம்பை பிடிச்சு ஒடிச்சு கொடுத்துரும் பிள்ளைகள். அப்படி சூழ்நிலை தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. அதனால் அடிக்க வேண்டிய வயசு இருக்குது, அந்த வயசு வரைக்கும் அடிக்கலாம். பேசி அன்பில் மட்டுமே திருத்தக்கூடிய வயசு இருக்குது. அந்த வயசில் அப்படி தான் பிள்ளைகளை ஹேண்டில் பண்ணணும். இந்த ஞானம், இந்த வித்தியாசமாக நம்ம பிள்ளைகளை நடத்துறது நமக்கு தெரியணும். இன்னொன்று, நம்ம பிள்ளைகள் நம்மளை கேள்வியே கேட்கக்கூடாதுன்னு நமக்கு ஒரு எண்ணம் இருக்குது. கேள்வி கேட்டால் தான் தெளிவு பிறக்கும், தெளிவு ஏற்பட்டால் தான் பிள்ளைகளுக்குள்ளே இன்னும் ஒரு கிளாரிட்டி பிறக்கும். இப்போ கூட MD Jagan brother வந்து ஆதி ஆகமத்தில் அந்த நாத்திகருடைய கொள்கைகளை குறித்து வந்து ஒரு பெரிய ஷோ இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அதில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் ஆழமாக போய் அந்த வேத வசனங்களை எப்படி வந்து கேள்விகள் மூலம் இப்படிலாம் யோசிக்காத சில கேள்விகளெல்லாம் கேட்டு அதை வந்து கிளாரிட்டியாக எப்படி கொண்டு வராங்களோ அது மாதிரி பிள்ளைகள் கேள்வி கேட்கும்போது தான் அதற்கான பதிலை நம்ம கர்த்தர்கிட்டேருந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஒருவேளை நீங்கள் கேட்காத கேள்வி உங்கள் பிள்ளை கேட்டுட்டா உங்களுக்கு பதில் தெரியலங்கிறதுக்காக வாயை மூடு, அது என்ன கர்த்தருடைய வார்த்தைக்கு எதிராக நீ ஒரு கேள்வி கேட்குறது, கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, நீ எப்படி இப்படி எதிர்த்து கேள்வி கேட்கலாம் அப்படின்னு இல்லாமல் எனக்கு தெரியல, நான் ஜெபிச்சு உனக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்ட்டு பிள்ளைகள் கேட்குற கேள்வியை கர்த்தர்கிட்ட கேட்டோம் அப்படின்னா கர்த்தர் பிள்ளைகளுக்கு ஞானமாக பதில் சொல்லி அவர்கள் இருதயம் கர்த்தரை பற்றி கொள்ள அதுவே ஒரு காரணமாக மாறும். நம்ம காலத்தையே நினச்சிக்கிட்டு இந்த காலத்தில் பிள்ளைகளை ஹேண்டில் பண்ணக்கூடாதுங்கிறத எனக்கு தேவன் கற்றுக் கொடுத்துட்டார். மேபி உங்கள் எத்தனை பேர் நீங்கள் இதில் ஏற்றுக்கொள்வீங்கன்னு எனக்கு தெரில. ஆனால் நான் பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுன்ற சொல்கிறேன். அன்பும் அன்புக்கு மேலே ஜெபம், தேவ பிரசன்னம், ஆவியானவர் இல்லாமல் கையில் இருக்கிற பெரம்பும் வாயில் இருக்கிற கடுமையான சொற்களும் பிள்ளைகளை மாற்றப் போவதே இல்லை. நீங்களும் இதை அக்செப்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். அன்பாக பேசுவோம், நாம் செயலில் மாறுவோம், பிள்ளைகளும் மாற்றப்படுவார்கள். God bless you.